1.25 ஏக்கர் பாதம் மேலே இன்னைக்கு இடங்க, தரமான இடம், பாதம் மேலே இடம் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துருங்க. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா டி அருணாச்சலபுரம். பேர் யார் பேரும் கிடையாது. இந்த மாலு கிராமம் பேர் டி அருணாச்சலபுரம். இன்சிலோடு இருக்குது. தரமான சொத்து, 1.25 ஏக்கர் தான், கரிச பூமி தான். இடத்துல ஒரு 250 அடியில் போர் போட்டு வச்சுருக்காங்க. இதான் பாதை, நமக்கு வழித்தடம். இது வந்து வண்டி பாதமாங்க, காலங்காலமாக இதை பயன்படுத்துகிற வண்டி பாதை, நமக்கு ப்ராப்பரான வழிப்பாதை. இது வந்து இந்த பாதை, இந்த ஃப்ரண்டேஜ் எவ்வளோ இருக்குன்னா ஒரு 200 அடி இருக்குது முகப்பு இடத்துல வந்து. தரமான லேண்டு, கரிசக்காடு தான். இடத்து மேலே எந்த டவர் லைனாக ஈபி லைனாக எதுவுமே உள்ளே கிராஸ் ஆகலாம். சூப்பர் சொத்து. பைபாஸ் நம்ம தூத்துக்குடி டு கீழே ஈரால், சேவுக்கு ஃபேமஸான கீழே ஈராலேருந்து இங்கே வரதுக்கு நல்லா பார்த்தா ஒரு 3 கிலோமீட்டர் வரும். பாதை மேலே இருக்குது. அப்படியே வண்டியிலே வரலாம், கார்லேயே வரலாம், எதில் வேணாலும் வந்துட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். கோழி பண்ணை போடவும் தரமான இடங்க. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். டாக்குமெண்டெல்லாம் தரவை செக் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். நீங்கள் ஓனர்கிட்டே விலையை பேசுங்க. சூப்பர் சொத்து. நம்ம பார்க்க வந்த பூமி எது தெரியுமா? இதுதான். இந்த இப்போ வீடியோவில் பார்க்குறீங்களா, கரிசக்காடு, உழவடிச்சு அருமையாக போட்டு வச்சுருக்காரு. இந்த இடம் தான். அந்த இருக்கு பாருங்க போரு, போரை ஜூம் பண்ணி காமியா, அதான் போரு. உள்ள ஒரு செட்டு இருக்குது. இடம் அப்படியே தீப்பெட்டி வடிவில் அழகாக அம்சமாக கட்டமாக தரமாக அட்டகாசமாக இருக்குது. விவசாயம் பார்க்கலாம், அருமையாக விவசாயம் பார்க்கலாம். உள்ள தென்னை, எலுமிச்சை, கொய்யா எது வேணாலும் வைக்கலாம். இதிலலாம் விதப்பு, அதாவது மழை காலத்தில் விதைப்பாங்களா, அது மக்காச்சோளம், உளுந்து இந்த மாதிரி போடுவாங்க. காய்கறி போடலாம். உங்களுக்கு போர் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் நீங்கள் ஒரு சர்வீஸ், ஆனால் இடத்துல வந்து சர்வீஸ் இல்லை, போர் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் ஒரு சர்வீஸ் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, பாவக்காய் என்ன வேணாலும் காய்கறி போடலாம். வேறு என்ன மாசம் வேணாலும் வைக்கலாம். தரமான இடம். திரும்ப ஒரு வாட்ட பூமியை காமிச்சிரு. கரசக்காடு தான், நல்லா ஒன்று போல் அழகாக இருக்குது. நேரில் வாங்க, இடத்த பார்க்க சைட் விசிட் வாங்க. கீழே ஈரால் பைபாஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் தான். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா டி அருணாச்சலபுரம். இந்த மால் வந்து பாதம் மேலே இருக்குது. இடத்து சூப்பர் இடம். அப்படியே வந்து அப்படியே கார்லேயே வரலாம், கார்லேயே போகலாம். தரமான சொத்துங்க. மொத்தத்தில் இந்த 1.25 ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வெறும் 12 லட்சம். ரேட்டு பேசலாம்.